ஃபுட் பாய்சன் ஆகி 30 பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. உணவுத்துறை அதிகாரி சரியாக பாதுகாப்பு இது பண்ணாதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சமைச்சது ஒரு தனியார், சாப்பிட்டவங்க பொதுமக்கள். அதுல உணவு பாதுகாப்புத்துறை எப்படி போய் சரியா?
ஒரு அமைச்சர் சொல்கிற பதிலை பார்த்தீங்களா? பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்பு, அதை பற்றி கொஞ்சம் கூட ஒரு அக்கறையே இல்லாமல் ஒரு அமைச்சர் பதில் சொல்கிறாரு. உணவு சுகாதாரத்துறை அமைச்சர். இவரை என்ன சொல்கிறது? இந்த அமைச்சகமே எதுக்கு இருக்குன்னே தெரியாமலே இவங்க ஒரு அமைச்சர் இருந்துக்கிட்டு இருக்காரு. எந்த விஷயத்துலையும் ஒரு அக்கறை கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் எப்போ எதை எடுத்தாலும் ஒரு பதில். இந்த மாதிரியான ஒரு பதிலை யாராவது கேட்டிருக்கீங்களா? என்ன கேள்வி நடக்குது? தனியார் ஹோட்டலில் தனியார் ஹோட்டலாம், சாப்பிட்டவங்க பொதுமக்களாம், இதில் வந்து உணவு சுகாதாரக்கு என்ன வேலைன்னு கேட்குறாரு ஒரு அமைச்சர். இவர் எதுக்கு இருக்காருன்னே இவருக்கு தெரியல போல். தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் எதை வேணால் செய்யலாம் போலுக்கு. இந்துக்கள் 1000 பேருக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முஸ்லீமுக்கு ஆகக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கானு பொத்தி பொத்தி இந்த மைனாரிட்டி கும்பலை பாதுகாத்துட்டு இருக்க இந்த திராவிட கும்பல்கள். ஒரு ரம்ஜானுக்கு மீந்து போனதா எதுக்கு மீந்து போனதுன்னு தெரில. அந்த மாட்டுக்கறி அதை வந்து உணவாக பரிமாறியிருக்கானுவோ ஒரு 2 நாள் கழித்து. அதை சாப்பிட்டவங்க எல்லாம் வாந்தி பேதியில் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அந்த பிலால் ஹோட்டலை விசாரிப்பதற்காக உணவுத்துறையிலேருந்து சதீஷ் என்பவர் ஒரு அதிகாரி போயிருக்காரு. அவர் போகிறதுக்கு அந்த காரை விட்டு இறங்கவே இல்லை அந்த ஸ்பாட்லேருந்து. அதுக்குள்ளே அந்த இடத்துலேருந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை கொண்டு போய் இந்த பிலால் ஹோட்டல் ஊழியர்களை யாருன்னு தெரியல, அவங்க கொண்டு போய் கொடுக்குறாங்க அந்த அதிகாரிகிட்ட. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பேசிகிட்டு இருக்காரு அந்த இடத்த நின்ன இடத்துல. அந்த ஹோட்டலுக்குள்ளே போகவே இல்லை, வாசலில் நின்று பேசிட்டு திருப்பி என்ன தகவல் வந்ததோ தெரியவில்லை, அதை ஹோட்டலை விசாரிக்காமலே திரும்ப அப்படியே வந்துட்டானுவோ. இந்த அளவுக்கு கேடு கட்டு தரங்கட்டு கிடக்குது இந்த திராவிட கும்பலுடைய ஆட்சி. இது இன்னும் தொடர வேண்டுமா? தொடர்ந்தால் இன்னும் பலாயிரம் மக்கள் என்ன பாதிப்பு அடைவாங்கன்னு தெரில. இன்னும் ஒரு சாதாரண இந்த ஃபுட்டில் உள்ள ஒரு விஷயத்தையே கிட்டத்தட்ட 3-4 ஹோட்டல்னு சொல்கிறாங்க சென்னையிலேயே. எல்லா ஹோட்டல்லையும் ஒரே மாதிரியே போட்டிருக்கானுவோ மாட்டுக்கறியை. இது எல்லாமே ரம்ஜானுக்கு மீந்து போனது பொழுது இதை போட்டு நீ மக்களை இந்த அளவுக்கு கொண்டாந்து பாதிப்படைய வச்சுருக்கானுவோ. அதை விசாரிக்கிறதுக்கு துப்பு இல்லாத இந்த திராவிட அரசு இன்னும் முட்டு கொடுத்துட்ருக்கு இந்த முஸ்லீம்களுக்கு. அவனை 1000 பேரை கொன்னா கூட பரவாயில்ல போலுக்கு, இவனு முட்டு கொடுக்கறத நம்மளால் தாங்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான முட்டு. என்ன கேள்வி கேட்குறான்னு கூட தெரியல. அதுக்கு ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் பதில் சொல்கிறாரு பாருங்க. ஹோட்டலில் கலந்து சாப்பாடை கொடுத்துட்டானுன்னு கேட்டால் வீட்டிலலாம் ஆக்குறாங்களே, ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. இவரெல்லாம் ஒரு அமைச்சர், ஞானசேகரன் சார். என்ன சொல்கிறது இந்த சாருன்னு தெரியவில்லை.
ஃபுட் பாய்சன் ஆகி 30 பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. உணவுத்துறை அதிகாரி சரியாக பாதுகாப்பு இது பண்ணாதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சமைச்சது ஒரு தனியார், சாப்பிட்டவங்க பொதுமக்கள். அதுல உணவு பாதுகாப்புத்துறை எப்படி போய் சரியா?
இல்லை, சரியான இன்ஸ்பெக்டர் அவங்க பிரச்சனை இருக்கிறாங்க.
இல்ல உணவு ஒவ்வொரு வீட்டில் சமைக்கிறதுலுமே போய் உணவு பாதுகாப்புத்துறை இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம். ஒவ்வொரு வீட்லயும் நடக்கிற நல்ல விஷயங்கள்ல சமைக்கிறப்ப ஒவ்வொரு சட்டியிலையும் ஒவ்வொரு பானையிலையும் இல்ல ஒவ்வொரு பானையிலையும் போய் என்ன அவங்க சமைக்கிறாங்கிறத செக் பண்ண முடியுமான்னு.
இல்ல சார், அது நடந்ததே வந்து ஒரு ஹோட்டல்ல தான் சமையல் பண்ணி அதை கொடுத்துருக்காங்க.